வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல Ertiga ஒன்று காமிச்சாங்களே, வீடியோ போடாமே இதை அட்வான்ஸ் கட்டிட்டாரு. தூத்துக்குடியில இருந்து நம்ம பாய் கட்டினாரு. ரெண்டாயிரத்தி பதி பதினெட்டு பதினெட்டு பதினெட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன் பன்னெண்டு எக்ஸ் தொண்ணூத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு டீசல் வண்டி. இந்த மாடல்லாம் டீசல் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. ரொம்ப நெகோசியல் பண்ணி ஒரு கம்மி பட்ஜெட் வாங்கி கொடுத்தேன். இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரும் தூத்துக்குடி. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பாய். அதே மாதிரி நம்மள்ட்ட ஆர்எக்ஸ்ல குவாலிட்டி வந்திருக்குங்க. வேற லெவல்ல A C, power steering, power window, central lock, back wiper, company A C, alloy வீலோட RX first time போடுறேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே ஆர்எக்ஸ் குவாலிட்டி போட்டேன். அடுத்தது இப்பதான் ஆர்எக்ஸ்ல குவாலிட்டி வந்திருக்கு. அதே மாதிரி இனோவாவும் டாப் மாடல் வந்திருக்கு. இதை புக் கொடுக்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபர் தான். மொத்தம் வந்து அஞ்சு வண்டி கொடுத்துருந்தேன் நேற்று இருக்க ஞாயிற்றுக்கிழமை. இது காலையில திங்காம ஆறாவது வண்டி முடியுது. இன்னும் ஆளுங்க வந்துருக்காங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டாங்க. சனிக்கிழமை வீடியோ போட்டு இது ஆறாவது வண்டி கொடுக்குறாங்க. பேசுங்க.
நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர். பாய்கிட்ட அன்னைக்கு வந்து வண்டியை பார்த்துட்டு போனோம். பார்த்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனோம். இன்றைக்கி தான் டெலிவரி எடுக்க வந்தோம். பாய் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நல்ல ச- அதாவது சர்வீஸ் நல்லா இருக்கு. அஹ் நல்லா நமக்கு நெகோஷியபிளாக பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம எவ்வ- கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவங்க சொன்ன ரேட்டோட நம்ம எவ்வளோ பார்கெயின் பண்ணோமோ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம நல்ல மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுமாதிரி வண்டி சொன்னது சொன்ன மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. எதாவது ரீ ரீ ஒர்க்கு, ரீபெயிண்டிங் அந்த மாதிரிலாம் எல்லாமே எல்லாமே ஒரிஜினலாக தெளிவாக இருக்குது. என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி நான் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேன். இது வரைக்கும் வண்டியை ஒரு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓடல. அவங்க கொடுத்தது அப்படியே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஜீப்பை தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நல்ல திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க. நன்றி.
ரொம்ப சுக்கிரியா, ரொம்ப நன்றி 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 நன்றிப்பா. அதே மாதிரி ஒரு மாசத்துல அவர் நேம் சேஞ்ச் புக் கொடுத்துருக்காரு. ஒரு மாசத்துல அவருக்கு பேர் மாத்தி குடுத்துரு, அவர் வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம். சரிங்க, சுக்ரியா, வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி த்ரீங்க வேலூர் வண்டியே ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இப்பதான் எஃப்சி பண்ணிக்காங்க. அலாய் வீலு, நாலு டயர் புதுசு, குவாலிசி ஆர்எக்ஸ் வந்திருக்குங்க. டாப் மாடல்ல ஆர்எக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. ஆர்எக்ஸ் குவாலிசி வந்திருக்கு, அதை பாருங்க. ஆர்எக்ஸ்க்கு இந்த குரோம்லாம் இப்படி வந்துடும். கட்ட கலர்ல குரோம் மாரி வரும். வண்டி சுத்தமா இருக்கு, வேற லெவல்ல. நல்லா ஷீட்ல இருந்து எல்லாமே பாடியில இருந்து ஆல்ரெடி குவாலிட்டி எல்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். டயர் பாருங்க, அலாய் வீலோட வந்துடும். கம்பெனி தான் அலாய் வீல் இது. எல்லாமே பக்கா கண்டிஷன் இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. பாருங்க, உள்ள பாருங்க, கம்பெனி ரூப் ஏசி வருங்க, தெரியுதுங்களா? கம்பெனி ரூப் ஏசி, டிவி கூட ஒர்க்கு, எல்லாமே ஒர்க்கு. வண்டி தெளிவா இருக்கு. ஆர்எக்ஸ் டைப்பு வந்திருக்கு. ஃபுல் ஆப்ஷன் டொயோட்டா குவாலிட்டி தெளிவா இருக்கு. முப்பது இருக்கு எஃப்சி இருக்கு. பேக் டோர் தொடர்பா முப்பது இருக்கு இருக்கு. கலரே மயில் கலருங்க. கிரீன்லேயே இது வேற மயில் கலர்ல இருக்கும். அந்த பின்னாடி பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். எந்த பக்கமும் எந்த குறையும் இருக்காது. குவாலிட்டி நம்மள்ட்ட அப்டேட் இருக்கு. யார் வேணும்னு நினைக்கிறவங்க நேர்ல வாங்க. தெளிவான வண்டி.
ஒரு பக்கா கண்டிஷன்ல ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல வந்துருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, ஆர்எக்ஸ் டாப் மாடல் வண்டி சரியா இருக்குங்க. பேக் வைப்பரோட ஃபுல் ஆப்ஷனு கிடைக்காது இந்த மாதிரி வண்டி. இந்த சைட்ல எல்லாம் அதுக்கு குவாலிசின்னு வரும், மோனோகிராம்ல இந்த சைட்ல எல்லாம் அதுக்கு நேம் வரும், ரெண்டு பக்கமும் வரும். டாப் மாடலுக்கு இப்படிதான் இருக்கும், ஃபுல் ஆப்ஷன். அதே மாதிரி இனோவா வந்திருக்குங்க, வேற லெவல்ல வேற மாதிரி இருக்கு. இனோவா ரெண்டே ஓனர் தான், பக்காவா இருக்கு வண்டி, தெளிவான வண்டி. ஒரு பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்குங்க இனோவா. பாருங்க இனோவா எப்படி இருக்குன்னு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டிங்க, பக்கா. அந்த ஷீட்லாம் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கு பாருங்க. ஒரிஜினல் அதே வண்டி, புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். உள்ளெல்லாம் அவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்க. மெயின்டைன் பண்ணி touch screen, reverse camera, power window, central lock எல்லாமே வந்துடும். பேக் வைப்பரோட டாப் மாடல் தான், ஃபுல் ஆப்ஷனு. வாங்க, இனோவா அப்டேட்ல இருக்கு, எல்லாமே வீடியோ போடுறேன். இந்த ரெண்டு வண்டியும் உங்களுக்கு வீடியோ போடுறேன் தனியா. அதுக்கப்புறமா நம்மள்ட்ட கேவி ஹண்ட்ரட் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு. எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஆறு வண்டி வித்த உண்மையதான் சொல்லுவோம், ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டோம். இந்த தூத்துக்குடியில இருந்து வந்து எடுக்கிறாங்க நம்மள்ட்ட. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் சரியா இருக்கு, சிங்கிள் ஓனர். அதே மாதிரி கேவி ஹண்ட்ரட் பாருங்க, தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு சரியா. இதுவும் சிங்கிள் ஓனர். எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடும் சிங்கிள் ஓனர் தான், ஃபுல் ஆப்ஷனு. இது இருக்கு, பொலேரோ இருக்கு, இண்டிகா இருக்கு, நானோ இருக்கு, ஈகோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, Vento, Innova, i twenty, Dzire, Polo எல்லா கலெக்ஷனும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. எது இருந்தாலும் வாங்க. எர்டிகா கொடுத்துட்டேன், எர்டிகா நம்பி வந்துடாதீங்க. வேற வண்டி வந்தா கண்டிப்பா நான் சொல்றேன், கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. போலோ பாருங்க, ரெட் கலர் சூப்பரா இருக்கு. இதே மாதிரி ஸ்கோடா ஒண்ணு வந்துச்சு, வீடியோ போடாம சோல்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் சரியா இருக்கு, நல்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பன் ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு டிசைர் இருக்கு, ஐ டுவெண்ட்டி இருக்கு. கோலைசி மிஸ்ஸே பண்ணாதீங்க. லட்சத்துல ஒரு வண்டி மாதிரி மறுபடியும் வந்து, அதுவும் கோடியில ஒரு வண்டி. இது ஆர்எக்ஸ் கிடைக்காது, இருக்கிற உண்மை சொல்றேன். ஜிஎக்ஸ் தான் நிறைய வரும், ஆர்எக்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. ஆர்எஸ் மிஸ் பண்ணாதீங்க, நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றிங்க.